இன்றைக்கான தேவ வார்த்தை சிநேகம். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சிநேகிதன் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. உண்மையில் நல்ல நண்பர்கள் அமைகிறது, ஒரு நல்ல நட்பு கிடைக்கிறது கடவுளுடைய கிருபை. வேதத்துல நாங்க பார்க்கிறோம், அநேகர் சிநேகித்திருக்கிறார்கள். தாவீது ஜோனத்தானை தன் ஆத்துமாவை போல சிநேகித்தான், தன் உயிரை போல சிநேகித்தான் என்றதெல்லாம் குறித்து நாங்க வேதாகமத்துல படித்திருக்கிறோம். இந்த வசனமும் சொல்லுது, சிநேகிதன் உள்ளவன் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரனிலும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பவனும் உண்டு. வேதாகமத்துல நாங்க ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். அதாவது யோசுவா அமலேக்கியரோட யுத்தம் செய்கிற அந்த காலப்பகுதியில் மோசே யோசுவாவினிடத்துல கூறுகிறார், நீ ஆட்களை சேர்த்து கொண்டு அவர்களோட யுத்தம் செய், நான் அந்த கன்மலையின் மலை உச்சியிலே நின்று கொண்டு தடியை உயர்த்தி கொண்டு நிற்பேன் என்று. அப்படி மோசே தடியை உயர்த்தி கொண்டு நிற்கிற எல்லா சந்தர்ப்பங்களிலேயுமே யோசுவா அமலேக்கியரை மேற்கொள்ளுகிறார். அப்படி மோசே தன் கையை கீழே விடுகிற சந்தர்ப்பங்கள்ல அமலேக்கியர் யோசுவாவினுடைய படையை மேற்கொள்ளுகிறார்கள். ஆதலால யோசுவாவினுடைய படை வெற்றி பெற வேணுமா இருந்தா மோசே தன்னுடைய கரத்தை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி மோசே தன்னுடைய கரத்தை உயர்த்தி வைத்திருக்கிற அந்த தருணத்துல மோசேயினுடைய கை தளர்ந்து போயிற்று. அப்பொழுது ஆரோனுடைய கை அவரை தாங்கிற்று என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு. உண்மையில் நட்பென்றது இந்த சம்பவத்தை போல நாங்க தளர்வடையும் போது, நாங்க தாழ்வடையும் போது எங்களை தாங்கிக் கொள்றதா இருக்கணும். எங்களுடைய தாழ்மையில எங்களை நினைக்கிறவர்கள், எங்களோடு கூட இருக்கிறவர்கள் தான் உண்மையான நண்பர்களாகவும் இருப்பார்கள். இப்படி நல்ல நண்பர்கள் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறதும் தேவனுடைய கிருபைதான். ஆவிக்குரிய ரீதியில எங்களோட வாழ்க்கையில நண்பர்கள் இருக்கிறது மிகவும் சிறப்பா இருக்கும். தேவனும் எங்களை சிநேகிக்கிறார். 99 ஆட்டுக்குட்டிகள் இருந்தாலும் காணாமல் போன ஒரு ஆட்டுக்குட்டிக்காக அழுது தேடி வந்து எங்களை சிநேகித்தார். எங்களுடைய வாழ்க்கையில தேவன் எங்களுக்கு நல்ல நண்பர்களை கொடுக்கிறதும், தேவனே எங்களுக்கு நல்ல நண்பராக இருக்கிறதும் உண்மையில் வரப்பிரசாதம் தான். Have a happiest day.